குதிரை கட்டி ரெட்டை குதிரை கட்டி குதிரை கட்டி வயலை உழுதிடும் பெல்ஜியம் பெண்ணே ஆஹா பெல்ஜியம் பெண்ணே புதிய முயற்சியாய் வயலை உழுதிடும் பெல்ஜியம் பெண்ணே பெண்கள் கூட விவசாயம் செய்யலாமே என்பதற்கே ஒரு முன் உதாரணமாய் விளங்கிடும் பெல்ஜியம் பெண்ணே இரண்டு பக்கம் உழுதிடும் கலப்பை இடது வலது கலப்பையை இயக்க கிரும் உண்டே அருகே அருகே குதிரை பூட்டி வயலை உழுவதை கண்டதில்லை நான் கண்டதில்லை உன் புதிய முயற்சியை பாராட்டாமல் என்னால் இருக்க முடியவில்லை. குதிரை கட்டி ரெட்டை குதிரை கட்டி ஓஹோ குதிரை கட்டி குதிரை கட்டி வயலை உழுதிடும் பெண்ணே பெண்ணே பெல்ஜியம் பெண்ணே பெண்ணே உன் உழைப்பை கண்டால் சோம்பேறிகள் வெட்கி தலை குனிவர் இது உண்மை உண்மை. உன் உழைப்பை கண்டால் சோம்பேறிகள் வெட்கி தலை குனிவர் இது உண்மை இது உண்மை.